Honorable Dr. Ramanathan Archuna, you have 5 minutes.
மதிப்புக்குரிய சபாநாயகர் கதிரையிலே வீற்றிருக்கின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த உண்மையிலே சொல்ல போனால் இது ஒரு நல்ல விடயம். இந்த மாதிரியான ஒரு தனிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒரு விவாதம் ஒன்றை ஹொனரபிள் ரவீந்திர பண்டார் அவர்கள் கொண்டு வந்திருப்பது உண்மையாகவே நல்ல விடயம். ஏனென்றால் இந்த நாட்டை நீங்கள் இந்த நாட்டை முன்னேற்றுவதாக இருந்தால் அதிலே 1000 இல்லை 10,000 வீதங்கள் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் தருவதாக, உங்களுக்கு ஆதரவு தருவதாகத்தான் வடக்கு மாகாணத்திலே உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலிலே உங்களுக்கு 3 ஆசனங்களை தந்திருந்த தமிழினம், யாழ்ப்பாண தமிழினம். ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய ரவீந்திர பண்டார் அவர்கள் சொன்னார், இலங்கை ஸ்ரீலங்கா CTB Sri Lankan transport bus company CTB 1950 வருடங்கள் ஞாபகம் இல்லை, 1950களிலே ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. ஆனால் நான் இந்த விடயத்தை கன்சல்ட் பண்ண விரும்புகிறேன். சிடிபி எனப்படுகின்ற ஒன்றை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னம் 1938ஆம் ஆண்டு எனது அம்மாவினுடைய தந்தையார், நீங்கள் வேணுமென்றால் வரலாற்றை போய் பார்க்கலாம், நொதோன் ஒபிச்சுவரி கம்பெனி அல்லது நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனி என்று சொல்லப்படுகின்ற NOB என்று சொல்லப்படுகின்ற 160 பஸ் கொண்டு வைத்திருந்தது தான் நாங்கள் வடக்கு தமிழர். நொதர்ன் ஒபிச்சுவரி கம்பெனி அல்லது நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனியிலிருந்து தான் 1938ஆம் ஆண்டு 160 பஸ்கள் வாங்கப்பட்டு சிடிபி என்பது 1952ஆம் ஆண்டு 1952 அல்லது 54ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அந்த வரலாற்றை கொண்டிருக்கிற நாங்கள் இப்போது மறுபடியும் உங்களிடம் வந்து இந்த பஸ்களை வடக்கு கிழக்கில் இருக்கிற இந்த பஸ்களை திருத்தி தாருங்கள். எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் போக்குவரத்து அமைச்சர். ஆனால் அண்மையில் நீங்கள் பார்த்தால் தெரியும், தேர்தல் நேரங்களில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் பாராளுமன்ற பஸ் ஸ்டாண்டை போய் கீறி கொண்டிருப்பார், அதை ஒரு விளக்கமாத்தை வைத்து துடைத்துக் கொண்டிருப்பார். அது அல்ல அபிவிருத்தி. நீங்கள் 150 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வைத்திருக்கின்ற போது 159 நாங்கள் தமிழர்களாக உங்களை எவ்வாறு வரவேற்றோம், உங்களை வடக்கு மாகாணம் எவ்வளவு ஒரு ஆசையாக வரவேற்பது. உங்களுடைய வடக்கு மாகாண உங்களுடைய உரையை என்னுடைய உரையிலே வடக்கு மாகாண பட்ஜெட் என்று சொல்லும் அளவுக்கு உங்களிலே எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. நாங்கள் தமிழர்கள் இலகுவாக உங்களை நம்பிவிடுவோம். அதைத்தான் எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழர்கள் செய்தார்கள். ஆனால் இந்த 7 மாதங்களிலே நீங்கள் வடக்கு கிழக்கிலே செய்த அபிவிருத்தியை சற்று சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் வந்தார், எலெக்ஷன் நேரம் உங்களுடைய ஜனாதிபதி வந்தார், பிரதமர் வந்தார், எல்லாரும் வந்தார்கள். கோயில் திருவிழாக்கள் போல் பெரிய பிரச்சார மேடைகள் நடத்தப்பட்டது. நாங்கள் எதிர்பார்த்தோம் அரசியலையும் தாண்டி தமிழ் மக்களுக்குரிய ஒரு விடிவை நீங்கள் செய்வீர்கள் என்று. ஆனால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் இப்போது முற்றாக உங்களுடைய அரசாங்கத்தை எதிர்க்கிறார்கள். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்று, ஒரு தமிழனாக இருந்த எனது குரலை நீங்கள் 8 நாட்கள் தொடர்ந்து உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக முறுத்தி வைத்தீர்கள். ஆனால் அது என்னுடைய தனிப்பட்ட விடயம். ஆனால் அதையும் தாண்டி இன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு சிறிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொண்ட கட்சி வந்து இப்போ 80,000 வாக்குகளை உள்ளூராட்சி சபை தேர்தலில் விழுந்திருக்கிறது என்றால் அதிலே ஒரு சிறு அளவிலே நான் அவருக்கு கொடுத்த ஆதரவு. நான் சொல்லியிருக்கிறேன், எனக்கு அரசியல் இல்லை, ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்கள் என்று நான் சொன்னதால் ஒரு சிறு அளவென்று வைத்துக் கொள்வோம். நான் பெருசாக கதைக்கவில்லை. என்னிடம் இருந்த வாக்கு வங்கி 27,000. ஏன் நான் என்பிபிக்கு அந்த ஆதரவை கொடுக்காமல் இன்னொரு தமிழ் கட்சியை கொடுக்கிறேன் என்றால் நீங்கள் பொய் சொல்லுகிறீர்கள். வடக்கு மாகாணத்தில்
Honorable member, you have one more minute.
இருக்கிற பஸ்களை எடுத்து பாருங்கள். உங்களுடைய அமைச்சருக்கு ஜெட்டி என்று கூட சொல்ல தெரியவில்லை. யட்டி என்று நாங்கள் உள்ளாடைகளை உங்களுடைய அமைச்சர் வந்து எங்களுடைய மேடைகளில் சொல்லும் அளவுக்கு உங்களுடைய மானம் மரியாதை இறங்கி இருக்கிறது. தயவு செய்து இந்த நிலைமையிலாவது சற்று சிந்தியுங்கள். வடக்கு மாகாணத்துக்கு வாருங்கள். இப்போது தேர்தல் முடிந்திருக்கிறது, வாருங்கள். எங்களுடைய நிலங்கள் எவ்வாறு இருக்கின்றதை பாருங்கள். எங்களுடைய பாதைகள் 5000 மில்லியன் நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீர்கள். அவற்றை நாங்கள் டிசிசி மீட்டிங்கிலே அடிபட்டு எடுக்கும் போது தயவு செய்து உதவி செய்யுங்கள். ஆனால் ஹொனரபிள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கொண்டு வந்த இந்த பாராளுமன்ற சிறப்பு பிரேரணையை நான் உண்மையாகவே ஆமோதிக்கிறேன். நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். ஆனால் உங்களை நாங்கள் இப்போது நம்பிக்கை இழந்து போயிருக்கிறோம் என்பதுதான் ஒரு தெளிவான உண்மை. இந்த நம்பிக்கையின்மையை நீங்கள் இந்த 7 மாதத்திலே உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேரும், அதை தவிர அமைச்சரும் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மீண்டும் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வேண்டுமாக இருந்தால் உண்மையை கதையுங்கள். பொதுமக்களுக்கு உண்மையை கதையுங்கள். உங்களிடம் காசு இருக்கின்றால் இருக்கென்று சொல்லுங்கள், உங்களோட காசு இருக்கின்றால் இல்லை இருக்கென்று சொல்லுங்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள்.
Honorable member, your time is up.
உண்மையை கதைத்ததால் தான் இன்றும் துணிந்து கதைத்ததால் பாராளுமன்றத்தில் இருக்கிறேன். உங்களுடைய இந்த சிறப்பு பிரேரணையை நான் ஆமோதிக்கிறேன். மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
ගරු වෛද්‍ය රාමනාഥන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 5ක කාලයක් ලැබෙනවා.
Thank you presiding member. இந்த விடயத்திலே நாங்கள் முக்கியமாக இந்த சிறப்பான ஒரு நடவடிக்கை அல்லது சிறப்பான ஒரு பிரேரணையை நீங்கள் கொண்டு வந்ததிட்டு நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். மீண்டும் சொல்லுறேன், வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவு வடக்கு மாகாணத்தில் இருந்தது. முக்கியமாக முதலாவது அரசாங்கம், இதற்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் வடக்கு மாகாணத்திலே கட்டிய அரச அதிபர் மாளிகை என்று சொல்லப்படுகின்ற, நான் நினைக்கிறேன் மில்லியன் கணக்காக செலவழிக்கப்பட்ட அந்த பெரிய அரச மாளிகை, அது மறுபடியும் தங்களுடைய பிமல் ரத்நாயக்க உட்பட எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து சொன்னார்கள், அந்த அரச மாளிகையை நாங்கள் இப்போது பொதுமக்களுடைய பயன்பாடு, மக்களுடைய காணிகளை சுவீகரித்து, இது தெளிவாக சொல்லுகிறேன், மக்களுடைய காணிகளை சுவீகரித்து, மக்கள் இறந்த மக்கள், இடம்பெயர்ந்த மக்கள், ஒன்றுமே வாழ இல்லாத இருக்கின்ற மக்களுடைய, தமிழ் மக்களுடைய காணிகளை சுவீகரித்து கட்டப்பட்ட அந்த யாழ்ப்பாணத்து அரச மாளிகையை எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார்கள் அவற்றை தருவதாக. ஆனால் இன்று வரை இந்த 7 மாதங்கள் கடந்து இன்றைய தினம் நீங்கள் இந்த சிறப்பு பிரேரணையை கொண்டு வரும் வரை இன்று வரை ஒரு நடவடிக்கை கூட எடுக்கப்படவில்லை. எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், ப்ரொபோசலை கொண்டு வாங்கோ, ப்ரொபோசலை கொண்டு வாங்கோ.
நாங்கள் சொல்கின்ற விடயம், நீங்கள் அதை தந்தால் ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்ச எனக்கு என்னால் ஒரு ப்ரொபோசல் ஒன்றை ஒரு நாளில் எழுதி தர முடியும். ஆனால் இந்த அரசாங்கம் அதை விரும்புகிறதா என்று கேட்டால் இல்லை. உங்களுக்கு நாங்கள் ஏதாவது உதவி செய்ய வந்தால் கூட நீங்கள் நினைப்பது நாங்களே செய்து விடுகிறோம் என்று. ஆனால் நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைத்திருப்பது ஒரு ஜட்டி அமைச்சரை வச்சுக்கொண்டு ஒரு ப்ரொபோசல் என்னென்று எழுத முடியும்? நீங்கள் கேட்டால் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம். நீங்கள் கேட்டால் அது இங்கே எந்த அரசியலும் இல்லை. நான் ஒரு சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினர். ஒரு ஜட்டி அமைச்சரை வைத்துக் கொண்டு ஜெட்டிக்கும் ஜட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு அமைச்சரை தான் போட்டியிருப்பதற்கும் தான் கட்டப்போவதற்கும் சில நேரம் கட்டி கொண்டு தான் இருக்கிறாரோ எனக்கு தெரியாது. ஆனால் அதை கூட சொல்ல தெரியாத ஒரு அமைச்சரை வச்சுக்கொண்டு வடக்கு மாநிலத்தில் எப்படி டிசிசி மீட்டிங்கை கூட்டுறது, எப்படி டிசிசி மீட்டிங்கை நடத்துறது? தாராளமாக நீங்கள் ரஜீவன் அவர்களிடமே அந்த டிசிசி மீட்டிங் சேர்மன் போஸ்டை கொடுத்திருக்கலாம். அந்த காணிகள் மட்டுமில்லை, இப்ப நீங்க போய் பார்த்தால் தெரியும், சாவகச்சேரி மண், என்னை வாழ வைத்த மண் சாவகச்சேரி மண். சாவகச்சேரி மண்ணிலே ஒரு பெரிய ஒரு சந்தை ஒன்றை கட்டப்பட்டு முதல் இருந்த அரசாங்கம் தான், நான் உங்களை பிழை சொல்லவில்லை, முதல் இருந்த அரசாங்கம் கட்டி வைத்து போட அந்த சந்தை திறக்கப்படாமல் இப்போதும் இருக்கிறது. ஒரு பொருளாதார பண்பாட்டு மையம் என்று சொல்லி கட்டி அது அப்படியே இருக்கிறது. அதை ஏன் நான் கூட என்னுடைய இந்த முறை பாராளுமன்ற பிரதிநிதிகளுடைய 93 லட்சத்திலே நான் சொன்ன அந்த 93 லட்சத்தையும் போட்டு அந்த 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 பில்டிங்கிலே ஒரு ஏதாவது ஒன்றை செய்வோம் என்றால் உங்களால் இயலாது. உங்களுக்கு ரஜ லுணு என்று மாற்ற தெரியும். ராஜ அதாவது ஆனையுறவு உப்பு, உப்பு கண்டே பேர் போன இடம் ஆனையுறவு, ஆனையுறவு உப்பை ரஜ லுணு என்று மாற்றுவீர்கள். உங்களுக்கு வடக்கு மாநிலத்திலே கேகேசிலே இருந்த நாங்கள் ஒரு தன்னிறைவான பொருளாதாரம் உள்ள சமூக கட்டமைப்பு. தமிழர் என்பவர் வடக்கு காலத்திலே அகதாதியை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். நாங்கள் எப்போதுமே, நான் அதை முதல் கொண்டு வந்த அந்த பஸ் சம்பந்தமான பிரேரணையில் சொல்லியிருக்கிறேன். நான் என்னுடைய பரம்பரை ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய நாகலிங்கம் எதிர்வீரசிங்கத்தினுடைய முதன் முதலாக ஒலிம்பிக் போனது என்னுடைய பெரியப்பா. தமிழர்களிலே ஏசியன் மெடல் வேண்டியது என்னுடைய பெரியப்பா. அந்த பரம்பரையில் இருந்த நாங்கள் கொடுத்த 160 பஸ் தான் இலங்கை சிடிபி என்ற ஒன்றை கொண்டு வந்தது. நாகலிங்கம் அல்லது என்ஓபி ஒபிச்சரி கம்பெனியை கொண்டே பாருங்கள். இப்போதும் இருக்கிற உங்களுடைய பிரச்சனை தான் அந்த ஜட்டி அமைச்சருக்கு எங்களை இணைத்து கொண்டு ஒன்று செய்ய முடியாது. ஊழல் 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 என்று சொல்லும் போது வைத்தியசாலையில், யாழ் போதனா வைத்தியசாலையில் வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி. அந்த ஊழல்வாதியை கையை காட்டி இவர் இவ்வளவு ஊழல் செய்திருக்கிறார், வெளிநாடுகளிலிருந்து வந்த பணம் அவ்வளோத்தையும் கொள்ளையடித்திருக்கிறார் என்று சொன்ன போது எங்களுடைய ஜட்டி அமைச்சர் போய் அவரோட படம் எடுத்து போடுகிறார் முகப்புத்தகத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களுடைய கேதீஸ்வரன் அந்த கோவிட் நேரத்திலே எத்தனை டாக்டர் கேதீஸ்வரன் RDHS
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට තව විනාඩියක කාලයක් පමණයි තියෙන්නේ.
நன்றி சார். PDHS ஆக இருந்த போது எவ்வளவான மில்லியன் கணக்கு அந்த கோவிட் நேரம் கொடுக்கப்பட்டு அந்த காசுகள் கொள்ளையடிக்கப்பட்டது. சாவகச்சேரி வைத்தியசாலையிலே இப்போதுமே பழைய OPD பில்டிங்கிலே அப்போது வாங்கப்பட்ட பணங்கள் எவ்வளவு எவ்வளவு மருந்துகள் கொண்டே ஊராத்துறை வைத்தியசாலையிலே கண்டீனுக்கு பின்னுக்கு புல்டோசர் போட்டு கிடங்குகளை கிண்டி அமர்த்தி செய்யப்பட்டது.
எல்லாமே ஒடுக்கப்பட்டது, எல்லா பணமும் வேஸ்டாக்கப்பட்டது. ஆனால் நீங்கள் ஒரு ஊழலை பிடிக்கிறோம் என்று சொல்லி வந்த நீங்கள், உதாரணத்தாக இன்னொன்றை சொல்லுகிறேன். நேற்றைய தினம் என்னுடைய குழந்தை, எனக்கும் ஒரு குழந்தை இருக்கிறது, எனக்கு பெண் குழந்தை இல்லை. ஆனால் ஒரு மாணவி தான் தற்கொலை செய்ததை எங்களுடைய அமைச்சர் சொல்லுகிறார், அவர் ஒரு மனநோயாளியன். ஒரு வைத்தியராக நான் நேற்று எழும்பி பேசினேன், நான் எழும்பி தடுத்தேன் நான். ஆனால் அதை அவர்கள் கேட்கவில்லை, நீங்கள் ஒளிபரப்பவும் இல்லை. ஒரு குழந்தையை கொலை செய்துவிட்டு இப்போது புத்தளத்துக்கு அனுப்பி இருக்கிறீர்கள். புத்தளத்தில் இருக்கிற தாய்மார்கள் கட்டாயம் போறார்கள். இன்றைய பார்த்தா தெரியும். இப்போதுதான் நியூஸை பார்த்தேன். கல்வி அமைச்சருக்கு முன்னால் பொதுமக்கள் போராடுகிறார்கள்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
நீங்கள் உங்களுடைய என்பிபி அரசாங்கம், ஒன் செகண்ட் சார், என்பிபி அரசாங்கத்தினுடைய பிரதேச ஒருங்கமைப்பாளர் என்றதுக்காக அவரை காப்பாது. தயவு செய்து உங்களுடைய இதயத்தை தொட்டு பாருங்கள். உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் இவ்வாறு நடந்தால் உங்களால் செய்ய ஒரு மலைய பிள்ளைக்கு இந்த இலங்கையிலே வாழ முடியாமல் மன அழுத்தத்தால் செத்திருக்கிறது என்றால் தயவு செய்து சிந்தியுங்கள். உங்களுடைய பிள்ளைமாரை சிந்தித்து அந்த பிள்ளைக்கு நடக்க வேண்டிய நீதி ஒன்றை பெற்றுக் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.